வணக்கம், நான் பிராபி ரூபினி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் 74. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக தொழில் மேன்மை அடைய உதவும். நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராம வள்ளி அடியினை பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, முக்கண்களை உடைய சிவன், திருமால், பிரம்மா முதலானோவரும் வணங்கக்கூடிய தேவி அபிராமி ஆகும். அவளுடைய பாதங்களிலே சரணமடைந்த அடியார்கள் இந்திர போகத்தையும் விரும்ப மாட்டார்கள். அரம்பை முதலான வேத மகளிர் பாடி ஆட பொன் ஆசனமே கிட்டினும் அன்னையின் பாத சேவையையே பெரிதென நினைவார்கள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.